ரோபோ சங்கரோட ஒய்ஃப், இப்போ ரோபோ சங்கர் இறந்ததுனால நேற்று எல்லாருமே வருத்தப்பட்டிருப்போம்.
ம்.
எவ்வளவோ பேர் கண்ணீர் சிந்து அழுதாங்க. அவருடைய அந்த கலக்கப்போவது யாரில் அவர் கூட பர்ஃபார்ம் பண்ண ஆர்டிஸ்ட், நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் அவ்வளோ பேரும் வந்து கலங்கி அழுதாங்க.
ம்.
அவங்க எல்லாரையும் விட யாருக்கு வலி அதிகமா இருந்திருக்கும்?
அவங்களோட மனைவிக்கு தானா?
மனைவிக்கு தான் இருந்திருக்கும்.
ஆமா.
அந்த துக்கத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு யார் சொல்ல முடியும்? நீங்க அழுதுகிட்டு தான் இருக்கணும், நீங்க இப்படி இருக்கக்கூடாது, நீங்க வந்து பொட்டெல்லாம் அழிச்சிட்டு இல்லைன்னா வந்து தலைமுடியெல்லாம் களைச்சிட்டு நீங்க வந்து அப்படிதான் இருக்கணும், சோகமா உட்காந்துக்கிட்டே இருக்கணும், நீங்க ஒரு மாசத்துக்கு வெளியிலேயே வரக்கூடாது, இப்படிதான் இருக்கணும்னு யாருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு சொல்றதுக்கு?
அவங்க தான் சொல்ல முடியும். ம்.
அவங்களுக்கு அவங்களுடைய கணவருக்கு எந்த மாதிரியான ஒரு அஞ்சலியை செலுத்தணும், அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணணும்னு நினைச்சு பண்றாங்க. அங்க போயிட்டு நீ ஏமா டான்ஸ் ஆடுற, உன் புருஷன் அங்க செத்து போயிருக்கிறானே, நீ இறங்கி இப்படி ஆடுறியே, இதுதான் இனி கலாச்சாரமா?
ம்.
சோசியல் மீடியா வந்ததுனால எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இதை வீடியோ எடுத்து வேற போடுறாங்க, இதை பார்த்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
நம்ம புக்ஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம் தெரியுமா, இல்லை கேள்விப்பட்டிருப்போம், உடன்கட்டை ஏறுதல்னு ஒரு விஷயம் இருந்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்பெல்லாம் வந்து கணவன் இறந்துட்டாருன்னா மனைவியும் வந்து உடன்கட்டை ஏறி இறந்துடணும் அப்படின்லாம் ஒரு நடைமுறை வச்சிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் யாராவது இதை பேச முடியுமா? முதல்ல எவ்வளவு ஒரு பைத்தியகாரத்தனமா இருக்கும் அப்படி பண்றது, எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் அது.
ம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு சமூகம் ஒவ்வொரு விஷயத்திலையும் மாறி இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன தேவை, அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க கட்டமைச்சுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் எல்லாருக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவங்களுடைய துக்கத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. சொல்லப்போனா ஒரு மேடை கலைஞர்களா தான் ரெண்டு பேரும் அறிமுகமாயிருக்காங்க.
ம்.
ரோபோ சங்கரும் அவங்களுடைய ஒய்ஃபும் வந்து ரெண்டு பேருமே அந்த மாதிரி ஸ்டேஜ் டான்சர்ஸா, அவர் மிமிக்ரி ஆர்டிஸ்டா அப்படி இருந்ததுனால அந்த டான்ஸும் நடனமும் தான் அவங்களுக்குள்ள ஒரு காதலை ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு திருமணம் வரையும் வந்திருக்கு. அவங்களுடைய இத்தனை வருஷ வாழ்க்கையில வந்து கலை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. அப்படி கலையை நேசிச்சு கலை மூலமாகவே வளர்ந்து அதுல தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட ஒரு கலைஞன் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருக்கு ஒரு சென்ட் ஆஃப் வந்து எப்படி பண்ணணுன்ற முழு உரிமையும் அவங்க மனைவிக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாம் யாருமே கிடையாது. அவங்கள போயிட்டு நீங்க வந்து நீங்க ஏன் டான்ஸ் ஆடுறீங்கன்னு கேட்கறதுக்கோ, நீங்க ஏன் இதை பண்ணல அதை பண்ணலன்னு கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையுமே கிடையாது.
ம். ஆமா. அதே மாரி எல்லாருமே வந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பதிவ பார்த்த உடனே, அந்த வீடியோ பார்த்த உடனே, "ஏம்மா உங்களுக்கு அறிவு இருக்கா? இதுதான் நம்ம புதிய கலாச்சாரமா? இதுதான் நம்ம முதல்ல தமிழ் கலாச்சாரமா?" அப்படி இப்படின்னு நெறைய பேரு. ஹஸ்பண்ட் அங்க இறந்திருக்காரு. நீங்க வந்து ஆடுறீங்களே, டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி ஆனா நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இளையராஜாவோட மகள் வந்து பவதாரணி அவங்க இறந்தப்ப கூட, அவங்க குடும்பமா நின்னு ஒரு பாட்டு பாடுனாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருடைய துக்கத்தை வெளிப்படுத்துறோமோ, இல்ல அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறோமோ, அது அவங்களோட வெளிப்படுத்தும் முறை, அது விதம் என்னமோ ஒண்ணு. அத வந்து எல்லா வாட்டியும் வந்து என்ன சொல்றது? அவங்க எப்படி தன்னோட துக்கத்தை வெளிப்படுத்தணும் நம்ம ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம ராபர்ட் மாஸ்டர் பார்த்திருப்போம். ராபர்ட் மாஸ்டரோட அம்மா அவங்க இறந்திருப்ப அவங்களும் ரோட்ல ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு, அவர் உண்மையிலே வருத்தத்துல இருந்தப்ப அவர் ரொம்ப ஒரு மன உளைச்சல்ல அந்த ரோட்ல ஆடிட்டு போறாரு. அதையே கூட டான்ஸ் ஆடிட்டு போறியே, நல்லா இருக்கா இது அப்படிங்கிறது எனக்கு புரியல. எப்படின்னா அவங்க எப்படி இருக்கணும், இப்ப ரொம்ப கிளீஷேவா ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்க வந்து இப்ப சோகமா இருந்தாருன்னா அவங்க அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. ரீசெண்டா நம்ம யாரோ ஒரு டெத், எனக்கு யாரும் ஞாபகம் இல்ல, அவங்களோட பையன் வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல யாரையோ பார்த்து சிரிச்சாரு, அவ்வளவுதான். அதுக்கு அது அவங்க அப்பா இறந்திருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒரு 1.5 நாள் முழுக்க யாரையோ பார்த்து அவங்க கிட்ட ஒரு புரிதலோட பேச கூட அவங்களுக்கு உரிமை இல்லை. உரிமை இல்லைன்றதை விட அதை கூட இது நம்ம புரிஞ்சுக்காம என்னடா அப்பா இறந்திருக்காரு நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அப்பா இருந்தா அந்த 1.5 நாள் முழுக்கமா நீ அழுதுதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு செட் பண்றாங்க இல்லையா? அந்த மைண்ட் செட்டை வந்து தவறா இருக்க மாதிரி இருக்குண்ணா.
அதான் இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த நினைக்கிறாங்கல்ல, அதை தான் எல்லாரும் பண்ணணும்னு நினைக்கிறதுதான் பெரிய தப்பு.
அதாவது ஆமா.
அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படி விடணும்.
ம்.
அவங்களுடைய கணவரை அவங்க எப்படி வழி அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி பண்றாங்க.
ம்.
கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரி யாருன்னு தெரியல, அவர் வந்து ஒரு பிரபலமான நபர்லாம் இல்ல, ஒருத்தர் இறந்து போறாரு. ஆனா அவர் வந்து இசை மீது ஒரு தீராத பற்று கொண்ட ஒருத்தர்.
ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா அவருக்கு இதே மாதிரி ஒரு மியூசிக்கல் ட்ரிபியூட், அவருடைய சடலம் அங்க இருக்கு, வந்திருந்த எல்லாரும் அஞ்சலி செலுத்துறவங்க எல்லாம் அங்க உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பாடல், இளையராஜா பாட்டு தான் நினைக்கிறேன், ஒரு பாட்டை வந்து எல்லாரும் சேர்ந்து பாடுறாங்க.
ம்.
அதாவது அவர் ஒரு குருநாதர் மாதிரியும் அங்க இருந்தவங்க எல்லாம் அவருடைய சிஷ்யர்கள் மாதிரி இருந்தாங்க. சரியா அவங்க யாரு என்னன்றது எனக்கு தெரியல, பட் அந்த வீடியோ நான் பார்த்தேன். அப்ப அது வைரலாவும் போச்சு, அது இன்னும் ஞாபகம் இருக்கு.
ம்.
அதை பார்க்கும்போது யாரா இருந்தாலுமே நமக்கே ஒரு நிமிஷம் கண்ணுல இருந்து தண்ணி வந்துடும். அவங்க யாருன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது, ஆனா அவங்களுக்குள்ள என்ன மாதிரியான ஒரு உறவு இருந்திருக்கு, எவ்வளவு ஒரு அன்பை வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த இசையின் மூலமா அவங்க வெளிப்படுத்தினாங்க.
ம்.
அப்படிதான் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல. இன்னமும் வந்து அழுதுகிட்டே தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், அழணும்னா அவங்களுக்குள்ள வந்து அந்த வலியை எப்படி வெளிப்படுத்தணும்ன்றது இருக்குல்ல. ஒரு சிலருக்கு அழுதுதான் அதை வெளிப்படுத்துவாங்க, அதை யாரும் தப்புன்னு சொல்ல போறது இல்லை, அதை அவங்க பண்றாங்க, அது எதுவும் இல்லை. ஆனா எல்லாரும் அழுதுகிட்டு தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், கணவர் இறந்துட்டா நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது வந்து 2025லயா நம்ம இருக்கோம் அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
ம்.
ஆச்சரியமா இருக்கு.
அந்த பேசிக் புரிதல் கூட யார்கிட்டயும் இல்ல அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப வருத்தமான விஷயம். ஆனா இந்த இடத்துல கூட சில பேர் வந்து நம்ம நேத்து ரோபோ சங்கரோட இந்த இரங்கல் மறைவுல கூட பார்த்தோம். சில பேர் ஓகே நம்ம கேமரா எல்லாம் நம்ம சைடு தான் இருக்கு, நம்ம இப்ப என்ன பண்ணாலும் கண்டென்ட் அப்படின்னு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு சில பேர் ஆடினதையும் சில பேர் அழுததையும் கூட என்னால பார்க்க முடியுது. மேபி நானும் அந்த கண்ணோட்டத்துல இருக்கேனான்னு தெரியல, ஆனா இருந்தாலும் நான் மாற்றிக்க வேண்டும். ஆனா அந்த இடத்துல வேறு ஒருவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ரோபோ சங்கருக்கு அவ்வளவு க்ளோஸா இருப்பாரா இல்லையான்னு எனக்கு தெரியல.
கூல் சுரேஷ் சொல்றீங்க,
ஆமா, அவர் வந்து ரொம்ப அடிச்சுக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு கீழே புரண்டு அழுதது அதெல்லாம் ஓகே. மேபி அவர் வருத்தம் இருந்துச்சுன்னா உண்மையிலே எனக்கு ஓகே. ஆனா ஓகே எல்லா மீடியா சேனல்ஸ் அங்க இருக்காங்க, எல்லா
அவர் அது உங்களுக்கு ஏன் அப்படி தோணுதுன்னா அவருடைய செயல்பாடுகள் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி வந்து அவர் எந்த ஈவெண்ட்டுக்கு போனாலும் ஒரு படம் ரிலீஸ், ஆடியோ லான்ச்
ஆமா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மோட்லயே இருப்பாரு. சுத்தி கேமரா இருக்கு, சுத்தி நியூஸ் சேனல்ஸ் இருக்காங்க, எல்லா யூடியூப் சேனல்ஸும் இருக்காங்க. சோ நம்ம இங்க என்ன பண்ணாலும் ஒரு கண்டென்ட் அப்படின்னும் போது அந்த இடத்த அந்த மாதிரி ஆட்கள் சில பேர் யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு கன்சர்ன் இருக்கு. அது உண்மையா தப்பா இல்ல சரியா தவறா இல்ல எனக்கு தெரியல. ஆனா அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அவங்களோட மனைவியை பத்தி நம்ம இவ்வளவு திட்டம் இல்லையா, அந்த இடத்துல கூல் சுரேஷ் பண்ணது எனக்கு தவறா தெரிஞ்சது. இந்த விஷயம் வந்து என்ன சொல்ற, மக்கள் தான் மாத்திக்கணுமா இல்ல நம்மளும் சேர்ந்து மாறணுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல கண்டிப்பா நீங்க சொல்றது வந்து நியாயமான ஒரு கேள்விதான்.
ம்.
அதாவது எல்லாரும் கேள்வி கேட்க வேண்டியது வந்து கூல் சுரேஷ் மாதிரி ஒருத்தர், இப்ப கூல் சுரேஷ்க்கு உண்மையிலேயே ரோபோ சங்கர் மேல பெரிய பாசம் இருந்து அவருடைய துக்கத்தை வெளிப்படுத்துறாரு அப்படின்னா அதுல யாருக்கும் எதுவும் இருக்க போறது இல்லை.
ம்.
ஆனா ஏன் உங்களுக்கே இந்த கேள்வி வருதுன்னா, அவர் கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஒரு படம் ரிலீஸுக்கு போயிட்டு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுல தப்பு இல்லை. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக பண்ணலாம், இல்ல அவரை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணலாம், அதை யாரும் கேட்க போறது கிடையாது. அவருடைய ஆட்டிடியூட் இதுல மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு இசை வெளியீட்டு விழால ஒரு லேடி ஆங்கர் அங்க இருந்தப்ப அவங்களுக்கு மாலை போட்டது, அவங்களெல்லாம் ஏதாவது பேசுறது சம்பந்தமே இல்லாம அந்த மாதிரி விஷயங்களுக்கு பெரிய கண்டனங்கள் இருந்துச்சு.
மாலை போட்டாரு. ம்.
போற இடத்துல எல்லாம் அதை பண்ணக்கூடாதுல்ல.
ம்.
அப்ப நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ரோபோ சங்கர் மேல ஒரு பெரிய மரியாதையும் அன்பு இருந்து நீங்க இதை பண்ணியிருந்தா கூட பாக்குறவங்களுக்கு இந்த கேள்வி வரும் கண்டிப்பா.
ம்.
ஏன்னா அவர் பண்ண அந்த விதம் வந்து அப்படி இருந்துச்சு.
ம்.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய் அவர் வெளிப்படுத்தினதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தேகத்துக்குரிய வகையில தான் இருக்கு. ஏன் இந்த இடத்துல போய் அவர் அதை பண்றாரு? ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்னு இருக்கு இல்லையா?
ஆமா.
இப்போ கமலஹாசன் போய் அஞ்சலி செலுத்த போறாரு, அங்க ஆறுதல் சொல்றாரு. அந்த குடும்பத்துக்கு அதுதான் வந்து ரொம்ப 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 பெரிய ஒரு ஆறுதலா இருந்திருக்கும் கமல் போனது.
ம்.
ஏன்னா கமலஹாசனை வந்து நேசித்த சுவாசித்த ஒரு கலைஞன் ரோபோ சங்கர். அப்படிப்பட்டவருடைய மறைவுக்கு அவர் வந்து நின்னுட்டாரு. கமல் வந்து அவ்வளவு சீக்கிரம் அந்த மாதிரி எங்கேயுமே போக மாட்டாரு. அவர் வந்து அப்படி ஒரு பாலிசி வச்சிருக்கிறதாவே சில இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. நான் இறுதி சடங்குகள்ல பங்கேற்கிறது இல்ல, அதை நான் வந்து இந்த மாதிரி. அப்படிப்பட்டவர் வந்து ரோபோ சங்கருக்காக போயிட்டாரு. ஆனா அந்த இடத்துலயும் கூட வந்து அவர் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டே நிக்கிறாரு.
ம்.
ஒரு சாவு வீட்டுக்கு வந்து இப்படியா நிப்பாங்க, நீ நடிகர்னா வெளியில அப்படி இருந்துக்கோ, இங்க வரும்போது ஏன் அப்படி நிக்கிறேன்னு கேட்கறவங்க இருக்காங்கல்ல.
ம்.
அது சரியா தப்பான்னு விவாதிக்கிறது விவாதிக்கலாம். பட் ஆனா அந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவருக்காக அவர் வந்துட்டார்.
ம்.
கமலஹாசன் மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரம், அவருக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை வந்து தன்னுடைய ரசிகனுக்காக அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தணும்னு அவர் வந்து அங்க நின்று அந்த சில நிமிடங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா வந்து ரோபோ சங்கருடைய ஆன்மாவுக்கே வந்து அது பெரிய அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்கும். அவங்க குடும்பத்துக்கும் அப்படிதான் இருந்திருக்கும்.
உண்மையிலே இது சமூகத்துல எதெல்லாம் எடுத்து விவாதிக்கிறவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு மனிதாபிமானமா அவங்களுக்கும் அது இருக்கு அப்படின்னு ஒரு புரிதல் அவங்களுக்கு வரமாட்டேங்குதோ அப்படின்னு கண்டிப்பா தோணுது. பிளஸ் என்னன்னா, ஒவ்வொருத்தரையும் நம்ம கிண்டல் பண்ணிட்டே இருக்கோமோ, இல்ல ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் இங்க பாரு இவங்க இது ரோபோ சங்கரோட மனைவிக்குள்ள ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் ஒரு மைண்ட் இருக்கு அப்படின்றதெல்லாம் மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றாங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பா நம்ம மாத்திக்கணும், அவங்கள மாற சொல்லணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருக்கு.
கண்டிப்பா இல்ல, அவங்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி நமக்கெல்லாம் வந்து ஒரு செய்தியா தான் அதை பார்த்து கடந்து போயிருப்போம்.
ம்.
இல்ல ஒரு நிமிஷம் எல்லாரும் ஐயோ ரோபோ சங்கருக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு கடந்து போயிருப்பாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது வாழ்நாள் துக்கம் இல்ல, அதை வந்து ஈடு செய்யவே முடியாது.
ம்.
அப்படி ஒரு இழப்புல இருக்கவங்க இதை பண்றாங்கன்னா அதுல அவங்களுக்கு என்ன இருக்க போகுது?
ம்.
அது அவங்களோட உணர்வு தான். அதை மதிக்க தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
இப்ப என்னன்னா, இது வந்து இன்னைக்கு இவங்க பண்ணிட்டாங்க, இதை பார்த்து நாளைக்கு எல்லாரும் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னா யார் மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை வெளிப்படுத்துறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்.
இந்த சமூகம் என்ன நினைச்சிரோம்னு சொல்லி காதல்ல ஆரம்பிச்சு, கல்யாணத்துல ஆரம்பிச்சு, வாழ்க்கை முறையில இருந்து, இல்ல இப்ப டிவோர்ஸ் நடக்கும்போது இதான் சொல்லுவாங்க. இப்போ டிவோர்ஸ் நடக்கிற இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ திரை பிரபலங்களுக்கு டிவோர்ஸ் அதிகமா நடக்குது, அதை பார்த்து மத்தவங்க எல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் தனிப்பட்டது இல்ல.
ம்.
அதுல வந்து அவங்களுடைய இன்ப துன்பங்கள், அவங்களுக்கு எது பிடிக்குது பிடிக்காது அப்படின்னு டிசைட் பண்றதோ, இல்ல ஒரு தருணத்துல இந்த திருமண வாழ்க்கையில இருந்து வெளியில வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு, அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்றதுக்கு வெளியில இருந்து நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ரித்தன்யாவோட விஷயத்த நம்ம பார்த்தோம்.
ம்.
எல்லாரும் சொன்னது என்ன, அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு இந்த வாழ்க்கை இல்லைன்னா என்ன, ஏன் இந்த பொண்ணு அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டாங்க, அவங்க வந்து தயவு செஞ்சு அந்த திருமண வாழ்க்கையில இருந்து கூட வெளியேறி அவங்க அப்பா அம்மாவோட இருந்திருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், ஒரு உயிரை இழக்கணுமா அப்படின்ற இடத்துக்கு நம்ம நகர்ந்து போயிருக்கோம்ல. அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். அதுல கூட அவங்க அப்பா சொன்ன கருத்து நிறைய விமர்சிக்கப்பட்டது.
ஆமா.
அந்த மாதிரி இன்னும் கூட வந்து சொசைட்டி ஒரு கிளீஷேவா இப்படிதான் இருக்கணும், அந்த காலத்துல எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயம்லாம் அவசியமே கிடையாதுங்க.
ம். ம்.
இது அவங்கவுங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் என்ன பண்ணணும்னு தெரியும், அவங்களோட துக்கங்களை வெளிப்படுத்த தெரியும். அவங்கள அவங்களா இருக்க விடுறதுதான் நல்லது எல்லா விஷயத்திலையும்.
ஆனா இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருவோம் அப்படிங்கிறது கூட ஒரு கன்சர்னா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அதாவது ஒரு சோகமா இருக்கிறதா ஒரு அழுகுறாங்க அப்படின்னா அந்த அழுவுறதை எடுத்து வீடியோவா பதிவிடுறது, அது மூலியமா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங். இல்ல உண்மையிலேயே அந்த அட்டென்ஷன் சீக்கிங் என்பது வந்து ஒரு சைக்காலஜிக்கலா ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட அதை நம்ம கண்டிப்பா கேட்டுதானே ஆகணும். இந்த அளவுக்கு நீங்க போக வேண்டாம் அப்படிங்கறத சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? இப்ப கூல் சுரேஷ் பண்றதுலயோ இல்ல வேற யாராவது அழுகுறாங்க அப்படின்னா அதை ஒரு வீடியோவை எடுத்து இங்க பாருங்க நான் சோகமா இருக்கேன், இல்ல நான் இந்த அளவுக்கு துக்கத்துல இருக்கேன் அப்படிங்கறது ஒரு வீடியோ எடுத்து பதிவிடுறதின் மூலமா கூட அதுவும் ஒரு கன்சர்ன், ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போற மாதிரி தான் இருக்கு. அதையும் நம்ம வந்து இப்படி பண்ணாதனாச்சும் சொல்றதுக்கு நமக்கு சொல்லலாமா கூடாது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அதை நம்ம எப்படி நான் பாக்குறது?
நிச்சயமா அது வந்து இப்போ ஒரு தனிநபருடைய மரணமா இருந்ததுன்னா அது இந்த அளவுக்கு ஊடகங்கள்ல பெரிய இதா இருக்காது.
ம்.
ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர்கள் இல்லை டெலிவிஷன் இந்த மாதிரி மீடியால இருக்கக்கூடியவர்கள்னா அதை மக்கள் பாக்குறாங்க. அதுல கூட ஒரு சர்ச்சை வந்துச்சு இல்ல, யூடியூப் சேனல்ஸா இருக்கட்டும், சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் கூட வரம்பு மீறி போறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு மரணத்தை எப்படி காட்சிப்படுத்தணும், எப்படி செய்தியா வெளியிடணுன்றதுக்கு நிறைய எத்திக்ஸ் இருக்கு. அதையெல்லாம் மீறி அவங்களுடைய அந்த கடைசி நிமிடங்கள் இருக்கும்ல, இறுதி சடங்குகள் செய்வாங்க, ஒரு சடலத்தை குழிக்குள்ள இறக்குறதையோ இல்ல தகனம் பண்றதையோ அதெல்லாம் வந்து தொலைக்காட்சிகள்லையோ இல்லை யூடியூப் சேனல்ஸ்லயோ ஒளிபரப்பக்கூடாது. ஏன்னா எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, குழந்தைகள் பார்ப்பாங்க, எத்தனை பேர் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு வேற மாதிரியான விஷயங்களை கன்வே பண்ணிடும்.
ம்.
அதை வந்து அது அந்த பொறுப்பும் அந்த கடமையும் வந்து ஊடகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கு. இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிலர் அந்த இடத்துக்கும் வந்து விளம்பரம் தேடுறாங்க அப்படின்றது அது அவர்களுடைய மனசு சார்ந்த பிரச்சனைன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அவங்க வந்து அவங்கள சரி பண்ணிக்கணும். அதை வந்து நம்ம இன்னொருத்தர் போய் சொல்லவே முடியாது இல்லை, நீ ஏன் இப்படி பண்றன்றதை நம்ம கேட்க முடியாது.
ம்.
இந்த இடத்துலயும் வந்து நம்ம இதை பண்ணணுமா, உங்களுடைய துக்கத்தை இப்படி நீங்க வெளிப்படுத்து.
ம்.
அவருடைய உயிர் நண்பர்கள் எத்தனை பேர் அங்க வந்திருந்தாங்க. இப்ப ரோபோ சங்கர், சுட்டி அரவிந்த், அந்த அவங்க ரெண்டு பேர் தான் ஒரு காம்பினேஷன்.
ம்.
அவங்க தான் டிவில எல்லாம் ஆரம்பத்துல ஒன்னா வருவாங்க. அதுக்கப்புறம் அவரோட நிறைய படங்கள் பண்ணவங்க, தினமும் அவங்கள சந்திக்கிற நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க கூட அவங்களுடைய துக்கத்தையும் அவங்க கண்ணீரையும் எப்படி வெளிப்படுத்துறாங்கன்னு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஆடா தெரியுது அந்த இடத்துலயே, இவருக்கு ஏன்பா இந்த வேலை, இது இருந்தாலும் எங்க போனாலும் இதான் பண்ணுவான் அப்படிதான் எல்லாரும் பேசுனாங்க.
ம். ம்.
யாரும் அதை பார்க்கும்போது இல்லப்பா கூல் சுரேஷோடைய அந்த கண்ணீரும் வலியும் உண்மையிலேயே உணர்வுபூர்வமானதுன்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அப்ப அது அவருடைய நடத்தை தான். நீங்க சினிமா தேட்டரோட அதெல்லாம் நிறுத்திக்கிங்க, இந்த மாதிரி இடங்களுக்கு போய் இதை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் அதை எல்லாருக்குமே பண்ணுவார். பிறந்த நாள்னாலும் அங்க போய் அப்படிதான் பண்ணுவாரு, இப்ப இந்த மாதிரி இறுதி சடங்குனாலும் அங்க போய் அப்படி பண்றது. அது வந்து ஒருவேளை கூல் சுரேஷ் அப்படிங்கிற ஒரு நடிகனுக்கு, ஒரு நடிகன் என்கிற அளவுல அவர் மேல சில மரியாதை கூட சிலருக்கு இருக்கலாம். ஆனா அவருடைய இந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து அவரை மக்கள் முன்னாடி வந்து ரசிக்க வைக்காது. அவரை பார்த்து என்னப்பா இது முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிளஸ் இப்ப என்னன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, குற்றம் சாட்டுறவங்க இல்லையா, அவங்களும் கூட ஒவ்வொரு விதத்துல ஒரு தனிப்பட்ட இழப்புகளோ இல்ல தனிப்பட்ட வேதனைகளோ இருக்கும். அவங்க கூட வெளிப்பட, இப்ப அவங்கள சுத்தி ஒரு கேமரா இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு உலகம் வந்து அவங்கள பார்த்து சொல்லும் போது வந்து அவங்களுக்கு புரியும். இப்ப வந்து அவங்க சுத்தி கேமரா இல்ல, அவங்க வந்து ஒரு ஃபேமஸா இல்ல அப்படிங்கிறதுனால நான் இப்படிதான் இருக்கேன், ஆனா அவங்க அப்படி இருக்காங்க இல்லையா, அது தப்பு அப்படின்ற மாதிரி போகுது இல்லையா. இப்போ யாருக்கு தெரியும், இப்ப கமெண்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களோட தாயோ மனைவியோ இல்ல அவங்களோட பர்சனல் இழப்புகளுக்கு அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இவங்க பக்கத்துல கேமரா இருக்கு அப்படிங்கிறதுனால மட்டும் நம்ம இவங்களை திட்டிட்டு இருக்கோம். நம்ம பக்கம் கேமரா இருந்துச்சுன்னா கண்டிப்பா 4 பேர் நம்மளையும் திட்ட தான் செய்வாங்க அப்படிங்கிறத இந்த பக்கம் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் எல்லாருக்கும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கோம்.
கண்டிப்பா இப்ப அவங்களுடைய அந்த துக்கத்திலிருந்து அவங்க மீண்டு வரணும், அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும், வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து போய் தானே ஆகணும்.
ம். ம்.
அதுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட்டா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு ஆதரவா இருந்து அவங்க மனசை தேத்தி கொண்டு வர்றதுக்கு தான் இதெல்லாம் உதவி செய்யணுமே தவிர, ஏற்கனவே அவங்க ஒரு வலியிலையும் வேதனையிலையும் இருப்பாங்க, அவங்கள மேலும் காயப்படுத்துற மாதிரி.
ம். ம்.
அவங்க ஒருவேளை ஒரு போனையோ இல்லை டிவியோ எடுத்து பாக்குறாங்க, அவங்களுடைய இந்த விஷயத்தை பத்தி இப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு நினைச்சா அவங்க மனசு எவ்வளவு புண்படும். அவங்களுக்கு நமக்கெல்லாம் தெரியாது இல்ல அவங்களுக்குள்ள எந்த மாதிரி ஒரு உறவு இருந்துச்சு, அவர் கடைசியில என்னென்னலாம் சொல்லியிருப்பாரு.
ம். ஆமா.
ஒருவேளை அவரோட ஆசையா கூட இருந்திருக்கலாம், இதெல்லாம் ரோபோ சங்கரோட கடைசி ஆசையா இருந்திருக்கலாம். ஒருவேளை சிலர்லாம் சொல்லுவாங்க, நீங்க சாதாரணமா வீடுகள்லயே கேட்க முடியும், நான் செத்தாலாம் யாரும் அழாதீங்க, நான் என்னை வந்து இப்படி சந்தோஷமா தான் வழி அனுப்பணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்ல ரொம்ப வயசானவங்க எல்லாம் இறந்தாங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வந்து ஆடிப்பாடி சந்தோஷமா வழி அனுப்பணும், ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ரோபோ சங்கருக்கு அப்படி ஒரு ஆசை இருந்திருக்கலாம். அவர் ஒரு கலைஞன், எத்தனையோ பேரை சிரிக்க வச்சிருக்காரு, எவ்வளவோ பேரை வந்து நிறைய நேரங்கள்ல துக்கத்துல இருந்திருப்பாங்க, கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது கூட இவருடைய காமெடியை பார்த்து அந்த சூழ்நிலையில இருந்து வெளியே வந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் வந்து என்னுடைய மரணம் வந்து எல்லாரும் அழறதாவோ ஒரு சோகமான நிகழ்வா இருக்கக்கூடாது, உங்களுக்கு வலிகளும் வேதனைகளும் இருந்தாலும் என்னை சந்தோஷமா வழி அனுப்புங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
ஒருவேளை அந்த ஆசையை தான் அவங்க நிறைவேற்றுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம். அன்னைக்கு துக்கமா இருந்தாலும் என்னுடைய கணவர் ஆசைப்பட்ட மாதிரி நான் அதை பண்ணேன். சில பேர்லாம் இந்த கல்லறை நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம், கல்லறையை கட்டி வச்சுட்டு உயிரோட இருக்கவங்களா இருந்திருப்பாங்க. அதாவது நான் செத்தா என்னை இப்படிதான் அடக்கம் பண்ணணும், என்னுடைய நினைவிடம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு அவங்க எப்படி நடத்தப்படணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கூட இருக்கும். அதை குடும்பத்தாரிடம் வெளிப்படுத்தி இருப்பாங்க. அந்த அடிப்படையில தானே படைப்பு. சில பேர் இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய உடல் பாகங்களை வந்து டொனேட் பண்றாங்க.
ம்.
என்னுடைய உடல் வந்து மண்ணில் போறதை விட ஒரு மருத்துவ ஆராய்ச்சிக்கு போடும் அப்படின்னு சொல்லி உடலையே தானம் பண்றவங்க இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்குமே வந்து தன்னுடைய வாழ்க்கை சார்ந்தும் அவங்களுடைய மரணத்துக்கு பிறகும் கூட நம்ம எப்படி நடத்தப்படணுன்றதுக்கான விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் முறையா புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்துக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரோபோ சங்கரோட மனைவி அப்படி நடனமானது பல்வேறு தரப்புல இருந்து விமர்சிக்கப்பட்டு வருது. இது சரிதானா அப்படின்னு பலரும் சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி அவங்களோட துக்கத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது. இதெல்லாம் குறித்து, இந்த கருத்துக்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.